இல்லை, ஜிவியும் சைந்தவியும் வந்து ஸ்கூல் மேட்ஸ் ரெண்டு பேரும். 11 வருஷம் ஆச்சு. ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. கடந்த 6 மாதமாக அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மன வருத்தம். அவங்க ஃபேமிலி தரப்புல இருந்து 2 பேர் தரப்புல இருந்து ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது சேர்த்து வைக்கிறதுக்காக. அது முடியல. 2 பேரும் இல்லை, அவங்க அம்மா இருக்காங்க, இவங்க சைடில் அப்பா இருக்கிறாங்க, எல்லா தரப்புலேருந்தும் பேசினாங்க.
ஏஆர் ரஹ்மான் தரப்புல வந்தும்
எதுவும் பெருசாக மூவ் ஆகலை. ஒரே மெச்சும்படியான கல்யாணம் நடந்திருக்கும். ரெண்டுமே பெரிய ஃபேமிலியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் டிவோர்ஸ் ஆயிடும். இப்போ 50 வயசு 60 வயசுல எல்லாம் கூட டிவோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. அப்படிங்கும் போது டிவோர்ஸ்க்கு அவங்க 2 பேரும் தான் காரணமாக இருக்க முடியும். பயங்கர பிஸியான ஒரு நடிகர் ஆயிட்டார். அப்படி குடும்பத்தை பார்த்துக்கிற முடியாதுல்ல. காலைல ஒரு படம் ஷூட்டிங்கு, நைட்டு ஒரு படம் ஷூட்டிங்கு, தொடர்ந்து. அதனால சினிமா மியூசிக் பண்ணுற வாய்ப்புகளே குறைச்சிட்டார். எனக்கு தெரிஞ்ச பர்சனலாக சொல்கிறேன், நடிக்காமல் இருந்தாருன்னா இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு இசையமைப்பாளராக வந்திருப்பார். இப்பயும் வந்து அந்த இடத்துல இருக்கிறார் ஒழிய அப்பாவாக இருக்காங்க இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு. நம்ம 4வது ஸ்டெப்பையும் வந்துட்டாங்க. அப்படிங்கும் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டக் ஆகுதுன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அதை யாரோ ஒருத்தவங்களுக்கு அது ஒரு விஷயம் வந்து பெருசாக வந்து ஒரு கட் பண்ணியிருக்க ஒரு விஷயம். அப்போ தான் தெரியும் அந்த அஃபேர் இருக்கா இருந்ததா அப்படின்னு. முழுக்க முழுக்க அந்த திரைப்படத்தில் நடிக்க போனதுக்கு பிறகு தான் குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
ஆமாம், அந்த வாட்ஸ்அப் கேங்னா என்ன சார் அது?
எல்லா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இப்போ அலுமினி மீட் மாதிரி ஒரு குரூப் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் வச்சிருக்காங்க போல.
பட் அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப
ஆக வேணா சொல்றாங்க, கே குரூப் பண்றாங்க, தப்பா சொல்றாங்க. இல்லை, அவங்க ஒரு ஸ்டடியான மனநிலை இல்லாத மாதிரி தான் இருக்கு அவங்க பேசுறது எல்லாமே.
இல்லை, சாதாரண டைவர்ஸாக இருந்தால் எல்லாருக்குமே நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வேலிட் தான். பட் அதை தாண்டி ஒன்று இருக்குன்னு தான் சொல்லப்படுது. அதனால தான் நான் கேட்குறேன் இந்த கொஸ்டின்.
இல்லை, அது இருக்குன்னு சொல்ல போனா டைவர்ஸ் ஆனாலும் ஏதாவது ஒன்று இருக்கத்தானே செய்யும். இப்போ நீங்கள் 2 பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, டைவர்ஸ் பண்ண போறாங்க.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சினிமா இண்டஸ்ட்ரியில் இப்போ ஹாட் டாப்பிக்காக பேசப்படுவது சைந்தவி ஜிவி பிரகாஷ் விவகாரத்து தான். 11 வருஷ வாழ்க்கை சினிமா இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான தம்பதிகள் என்ற பேரும் வாங்கியிருந்தாங்க. ரொம்ப அன்பானவும் இருந்தாங்க. பேட்டியில் நம்ம பார்த்துருந்துருப்போம். தற்போது திடீரென்று விவாகரத்து செய்ய வேண்டிய காரணம் என்ன சார்?
இல்லை, ஜிவியும் சைந்தவியும் வந்து ஸ்கூல் மேட்ஸ் 2 பேரும். ஸ்கூல்லேருந்து ஒன்றா படித்தவங்க. சினிமாவை 2 பேரும் ஒரே டைமில் ஒரே கேரியரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க ஒரு சிங்கராக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவர் முதல்ல விளம்பர படங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு கூட நிறையா விளம்பர படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்படி ஆரம்பித்தவங்க தான் 2 பேரும் போயிட்டு இருக்கப்ப ஒரு மியூசிக் டேரக்டராக ஒரு எக்ஸ்ட்ரா பிளேஸ் ஆன பிறகு 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. 11 வருஷம் ஆச்சு. ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. கடந்த 6 மாதமாக அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மன வருத்தம். 2 பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறாங்க. காரணங்கள், ஒரிஜினலான காரணங்கள், உண்மையான காரணங்கள் அவங்க 2 பேருக்கு மட்டும் தான் தெரியும். வெளியிலேருந்து 1000 சொன்னாலும் கூட ஒரு மியூச்சுவலாக இப்போ அவங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இதுதான் சம்பவம். அவங்க ஃபேமிலி தரப்புல இருந்து 2 பேர் தரப்புலேருந்து ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது சேர்த்து வைக்கிறதுக்காக. அது முடியல. 2 பேரும் இல்லை, அவங்க அம்மா இருக்காங்க, இவங்க சைடில் அப்பா இருக்கிறாங்க, எல்லா தரப்புலேருந்தும் பேசினாங்க.
ஏஆர் ரஹ்மான் தரப்புல வந்தும்
எதுவும் பெருசாக மூவ் ஆகலை. அதனால் இப்போதைக்கு மியூச்சுவலாக டிவோர்ஸ் ஆயிடலாங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இதுவே நிரந்தரமும் கிடையாது, திருப்பியும் பேசுவாங்க, சேர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
பட் ஏஆர் ரஹ்மான் போன்ற ஒரு லெஜண்ட் இருக்கும்போது அவர் நினைத்திருந்தா பேசி சமாதானம் செய்திருக்கலாம் அல்லவா?
இல்லை, திருமண உறவுகள் வந்து இன்றைக்கி பெரிய பெரிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல்வாதியாக இருப்பார், பெரிய செலிப்ரிட்டியாக இருப்பார். அவர்களுக்குள்ளே ஒத்து போகாமல் டைவர்ஸ் ஒரு ஒரே மெச்சும்படியான கல்யாணம் நடந்திருக்கும். ரெண்டுமே பெரிய ஃபேமிலியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் டிவோர்ஸ் ஆயிடும். இப்போ 50 வயசு 60 வயசுல எல்லாம் கூட டிவோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. அப்படிங்கும்போது டிவோர்ஸ்க்கு அவங்க ரெண்டு பேரும் தான் காரணமாக இருக்க முடியும். அவங்க ரெண்டு பேருடைய இதை யாருமே கம்பல் பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியாதுல்ல. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு ஒத்துப்போகாத ஒரு விஷயம் வந்து இருக்குது. அப்படிங்கும்போது அது இந்த அளவுக்கு போயிருக்கு. ரஹ்மான் அவர்கள் பொறுத்த வரைக்கும் பெருசாக இதில் தலையிட்டுக்கிற மாட்டார். அவர் உண்டு, அவர் மேரேஜ் பண்ணுறப்பையும் அவர் ஏன் பண்ணுறீங்க எதுக்கு பண்ணுறீங்கன்னு கேட்கல. அவங்க முடிவு அவங்க செல்ஃபாக எடுத்துக்கிறன்னு விட்டுருவார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு அது மாதிரி தான் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு ஒழிய, அதனால் வந்து இதில் வந்து இது பண்ண மாட்டார். மேபி கூப்பிட்டு பேசியிருக்கலாம். ஃபேமிலி சைட்லேருந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் பட் எதுவும் சரியாக வரல.
gv Prakash அவர்கள் ஹீரோவா மாறினதுக்கு அப்புறம் சைந்தவியும் அவருடைய அம்மா அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க, gv Prakash அவர்கள் ஹீரோவா நடிப்பதை தவிர்க்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த காரணம் தான் உண்மையா இருக்கும், பட் உண்மையா ஆகிவிட்டதோன்ற மாதிரி பார்க்கப்படுது.
இல்லை, ஒரு செலிபிரிட்டி ஆகிட்டாருனாலும் மட்டும் கிடையாது, பயங்கர பிஸியான ஒரு நடிகர் ஆயிட்டார். அப்படி குடும்பத்தை பார்த்துக்கிற முடியாதுல்ல. கொஞ்சம் காலைல ஒரு படம் ஷூட்டிங்கு, நைட்டு ஒரு படம் ஷூட்டிங்கு, தொடர்ந்து. அதனால சினிமா மியூசிக் பண்ணுற வாய்ப்புகளே குறைச்சிட்டார். பெரிய பெரிய மியூசிக் படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். எனக்கு தெரிஞ்ச பர்சனலாக சொல்கிறேன், நடிக்காமல் இருந்தாருன்னா இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு இசையமைப்பாளராக வந்திருப்பார். இப்பயும் வந்து அந்த இடத்துல இருக்கிறார் ஒழிய பெரிய லெவலில் போயிருப்பார். நடிக்கிறங்கிற ஒரு ஆசை வந்து அது வந்து லைஃப் அப்படி வேற பக்கம் வேற பக்கம் திருப்பிடுச்சு. அதனால் இந்த மியூசிக் கேரியரையும் சரியாக அவரால் இது பேலன்ஸ் பண்ண முடியல, ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ண முடியல. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இது ஒரு பொசிஷனஸ் வந்துடும்ல. ஒரு ஒரு ஆக்டராக இருப்ப ஒரு
ஹீரோயின் கூட க்ளோஸாக இருப்பாங்க.
இருப்பாங்க, மிட் நைட்டில் ஃபோன் வரும், இல்லை அந்த சம்மந்தப்பட்ட ஆக்டர்ஸ் பேசுவாங்க, ஒரு வெளிநாடு ஷூட்டிங் போக வேண்டிய சூழ்நிலை வரும், அப்போ இவங்களை தவிர்க்க வேண்டியது வரும். இதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். அது ஒரு ஒரு ஃபேமிலி கேலாக இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு சிங்கராக இருந்தாலும் கூட அவங்க ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதுல்ல. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன நடக்குது, எப்படி ஷூட்டிங் கிளம்பி போவாங்க, அங்கே என்ன நடக்குங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய ஒரு ஒரு அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இரண்டு பேருமே மியூசிக் டிபார்ட்மெண்ட் தான். அப்படி இருந்துமே நிறைய புரிதல் இருந்திருக்கும் தானே. மியூசிக் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க, இவ்வளோ புரிதலோட காதலோட இருந்துட்டு திடீர்னு பிரிந்தாங்கன்னா அது எதுக்கோ சம்திங் இருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்லை, கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் கிடையாது. ஒரு ஒரு 11 வருஷம் ஒரு குழந்தைங்க இருக்குது, ரெண்டு பேரும் ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்டாக இருக்காங்க, ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங்கில் அதுக்கு பிறகு தான் கல்யாணம் பண்ணாங்க. முதல்ல ஃப்ரெண்டாக இருந்துட்டு அப்புறம் லவராக மாறி அப்புறம் தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக மாறினாங்க. இந்த 3 ஸ்டெப்பையும் கடந்து வந்துட்டாங்க. அப்பாவாக இருக்காங்க இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு, இந்த 4வது ஸ்டெப்பையும் வந்துட்டாங்க. அப்படிங்கும் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரக் ஆகுதுன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அதை யாரோ ஒருத்தவங்களுக்கு அது ஒரு விஷயம் வந்து பெருசாக வந்து ஒரு கட் பண்ணியிருக்க ஒரு விஷயம். அதுதான்
சில தகவல் என்ன வருதுன்னா, gv Prakash அவர்கள் அஃபயர்ல இருக்காருன்ற மாதிரி தகவல் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது அவர் தான் சொல்லணும். ஏன்னா இப்போ டிவோர்ஸ்ன்றது வந்து வந்த பிறகு கண்டிப்பாக அடுத்த முயற்சியில் அவங்க எடுத்து தான் ஆவாங்க. ஏன்னா ஜிவிக்கு ரொம்ப வயசு கம்மி தான், அவங்களுக்கும் வயசு கம்மி தான். அப்புறம் லீகலாக அவங்க டிவோர்ஸ் வாங்கினாங்கன்னா அடுத்து ஏதோ செய்ய போகிறாங்கன்னு அர்த்தம். இப்போ பிடிக்கல அப்படின்னா கூட அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தனியாக இருந்துருவாங்க. இப்போ லீகலாக வாங்குறாங்க அப்படின்னா அப்போ அவங்க வேற ஏதோ ஒரு
டைவர்ஸே வாங்கிட்டாங்களா? அப்ளை பண்ணியிருக்காங்களா?
அப்போ பண்ண போகிறாங்க. நாங்கள் மியூச்சுவலாக விலகுங்கிற மாதிரி நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அது அடுத்தடுத்து ப்ராசஸ் லீகலாக வாங்கிடுவாங்க. ஒரு 6 மாதம் ஆகும் அந்த ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு அவர் வேறு மேரேஜ் பண்ண போகிறாரா, அடுத்து அவருடைய ஸ்டெப் என்ன, அப்போ தான் தெரியும் அந்த அஃபேர் இருக்கா இருந்ததா அப்படின்னு. முழுக்க முழுக்க அந்த திரைப்படத்தில் நடிக்க போனதுக்கு பிறகு தான் குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களும் ஜிவி பிரகாஷ் அவர்களும் இணைந்திருந்தாங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம். இப்போ ஆடியன்ஸ்லாம் எப்படி பார்க்குறாங்கன்னா, தனுஷ் அவர்களோட சேர்ந்ததுனால தான் ஜிவி பிரகாஷ் அவர்கள் இப்படி மாறிட்டாருன்ற மாதிரி கருத்து வைக்கிறாங்க. இந்த கருத்து
இண்டஸ்ட்ரிக்குள்ளே எங்கே டைவர்ஸ் இருந்தாலும் நேரம் தனுஷ் தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இல்லை நேற்று கூட அந்த சுசித்ரா கூட நிறையா கான்ட்ரவர்சியாக பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய கேங் வச்சிருக்கிறாங்க, ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்க.
ஆமாம், அந்த வாட்ஸ்அப் கேங்னா என்ன சார் அது?
எல்லா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இப்போ அலுமினி மீட் மாதிரி ஒரு குரூப் வச்சிருப்பாங்களா, அந்த மாதிரி இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் வச்சிருக்காங்க போல.
பட் அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா அதை ரொம்ப
ஆக வேணா சொல்றாங்க கே குரூப்ன்றாங்க, தப்பா சொல்றாங்க. இல்லை அவங்க ஒரு ஸ்டெடியான மனநிலை இல்லாத மாதிரி தான் இருக்கு அவங்க பேசுறது எல்லாமே. ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனுஷ் வந்து ஒரு பூமர்ன்றாங்க. அப்புறம் ஒன்று அடுத்து அந்த அதே இன்டர்வியூ என்ன சொல்றாங்க, தனுஷ் ஒரு நல்ல அப்பா, இந்த குழந்தைய நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து அவங்கள தான் முன்னிலைப்படுத்திக்கிறாங்க, குழந்தைய பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஐஸ்வர்யா அவர் ஏமாத்திட்டாங்க, மாற்றி மாற்றி பேசுறாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்டெடி இல்லாத ஒரு மனநிலையில் இருக்கிற மாதிரி இருக்கு. அது இப்போ பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ தனுஷ்னால தான் வந்து ஜிவி வந்து இதாகிட்டாருங்கிறதெல்லாம் ஒரு தவறான ஒரு விஷயம். ஜிவி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மெச்சூர்டான ஒரு பர்சனாக தான் இருக்காப்புல. ஜிவி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே ஒரு பெரிய சர்க்கிள் தான், ஒரு நல்ல ஒரு மெச்சூர்டான ஆட்களோட தான் பழகிட்டு இருக்காப்புல. அவங்க சொல்லி தான் இவர் வந்து ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் டைவர்ஸ் ஆயிட முடியுமா? அதெல்லாம் முடியாது. இவருக்கு தனிப்பட்ட முறையில் ஏதோ
கூடா நட்பு கேடா முடியும் சொல்லுவாங்கல்ல.
இல்லை. இப்போ தனுஷை பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாகலாம் ஜிவி கிடையாது. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய,
நம்ம இந்த நேர்காணலே பார்த்துருக்கோம், விழாக்கள்லையும் பார்த்துருப்போம், மச்சான் வா மச்சான் அப்படின்னு தான் பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்காங்களே சார்.
இல்லை நெருக்கமாக இருந்தாலும் டெய்லி சந்திச்சுக்கக்கூடிய ஆட்கள், மாதத்துக்கு ஒருக்கா சந்திச்சக்கூடிய ஆட்கள், அந்த மாதிரி இல்லை. ஒரு படமாக ஒர்க் பண்ணிருக்கோம், இடையில கூட அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சு.
அதான் மீண்டும் சேர்ந்துருந்தாங்க, அதான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை அதனால காரணம் கிடையாது. தனுஷ் தான் பர்சனலாக அவங்க 1000 தவறுகள் இருந்தாலும் கூட இந்த ரீசனுக்கு இந்த விஷயத்துக்கு அவர் காரணம் இருக்க முடியாது. இவர் வந்து மெயினாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பித்த பிறகு வீடை கொஞ்சம் கவனிக்கல, ஃபேமிலியை கொஞ்சம் பார்த்துக்கல, ஃபேமிலிக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, இது அவங்களுக்கு ஒரு பெரிய ஹட்டிங்காக இருக்குது. அதனால அவங்களுக்குள்ள தொடர்ந்து சண்டை வந்திருக்கு, நிறையா குறைச்சிக்கிற சொல்லியிருக்காங்க படங்கள் பண்ணுறத, ஒரு முடியாதுன்னு இருக்காரு. அதில் ஒரு அப்படியே ஒரு பெரிய கேரியரில் அவங்க வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பல காரணங்கள் அப்படியே போய் இன்னைக்கு நிற்கிது.
இப்போ இவங்க ரெண்டு பேருடைய முடிவு இதே தான் தொடருமா இல்லை சேஞ்சஸ் என்ன இருக்குமா?
இல்லை வாய்ப்புகள் இருக்குது சேர்றதுக்கு, பேச்சுவார்த்தையில் நடந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு 6 மாதமாக பிரிஞ்சிருக்காங்கும் போது ஒரு திருப்பி சேருவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ரெண்டு ஃபேமிலியிலிருந்தும் முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சேர்றதுக்கு. ஆனால் ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு இப்போ வரைக்கும். அப்படின்னு ரெண்டு பேருமே தனியாக எடுத்து தனித்தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
இப்போ இந்த டிசிஷன் எடுத்து 6 மந்த் ஆயிடுது. ஓகே, 6 மந்தாவே.
ஆமாம், இவங்க அவங்க வீட்டில் இருக்காங்க, இவர் இவங்க இருக்காரு. இந்த 6 மாதம் ஒரு தனிமையான வாழ்க்கையை வாழ்ந்து பழகிட்டாங்க இல்லையா? இனி அவங்க சேர்றது ரொம்ப கஷ்டம். மென்டலி அவங்க ப்ரிப்பேர் ஆயிடுறாங்கல்ல, வேணாம் அப்படிங்கிற மாதிரி. அது சேர்றது கஷ்டம். இந்த ஒட்டுமொத்த டிவோர்ஸுக்கு காரணம் ஒரு நடிக்க போனது தான். முதல்ல இந்த மியூசிஷியனாக இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்குன்னா, அவங்க வந்து ஸ்டுடியோ விட்டு மேக்ஸிமம் வெளியே வர மாட்டாங்க. அவங்க வேலை எல்லாமே அந்த ஸ்டுடியோக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். ஒரு மியூசிக் டேரக்டர் வருவார், ஒரு சிங்கர் வருவாங்க, ஒரு லிரிக் ரைட்டர் வருவார், அங்கேயே சாங் நடக்கும். முடிஞ்சும் 10 to 6 அப்படிங்கிற மாதிரி போகும். இவர் ஜிவியோடைய ஸ்டைல் எப்படின்னா நைட்டு தான் கம்போஸ் பண்ணுவார். நைட்டு ஒரு 9 மணி 10 மணிக்கு தான் கம்போசிங் ஆரம்பித்து விடிய விடிய போகும். விடிய காலம் 5 மணி 6 மணிக்கு தான் சாங் ரெக்கார்டிங் நடக்கும். ஜிவியோட ஸ்டைல், ரஹ்மானுடைய ஸ்டைல் மாதிரி தான் அவரும் பண்ணுவாப்புல. அதனால் அவங்களுக்கு மேக்ஸிமம் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடு, ஸ்டுடியோ, இவ்வளோ தான். வீடும் ஸ்டுடியோ பக்கத்து பக்கத்தில் இருக்காப்புல. அதனால் பெருசாக வெளியில் போகிறப்பல. இந்த படம் ஆரம்பித்த பிறகு என்னாச்சுன்னா வீட்டுக்கு ஒரு மாதம் ஷூட்டிங் அவுட்டோர் போகிறது, ஒரு 20 நாள் வெளியில் அவுட்டோர் போகிறது, இந்த மாதிரி போகிறப்ப வீட்டில் ஒரு சின்ன ஒரு கேப் விழுது. அப்புறம் அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படியே பெரிய விரிசல் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
இயற்கையாகவே ஜிவி பிரகாஷ் எப்படிப்பட்டவர்?
ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர், ஒரு மெச்சூர்டான ஒரு பர்சன் தான், கொஞ்சம் விஷயம் உள்ள ஆள் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கன்னிங்கான ஆள்லாம் கிடையாது. ரொம்ப ஒரு சாஃப்டான ஆள் தான். ரொம்ப ரொம்ப சைல்டிஷாக இருப்பாப்புல சொல்ல போனால்.
நம்ம இன்டர்வியூலே பார்க்குறோம், ரொம்ப ரிசர்வ்டாக தெரிவார்.
இல்லை, ரொம்ப ரிசர்வ்டு தான், ரொம்ப சைல்டிஷாக இருப்பாப்புல. அது ஒரு பெருசாக வந்து இது பண்ணிக்க மாட்டாப்புல. இப்போ நிறைய அவர் கூட டேரக்டர்ஸ் நிறையா ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கிறாரு. அவர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கான்ட்ரவர்சியில் மாட்டுவார்னு யாருமே எதிர்பார்க்கல. இது வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கா இந்த மாதிரியான எந்த விதமான கான்ட்ரவர்சியும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே கிடையாது. ஒரு ப்ரொடியூசர் கூட சண்டை, ஒரு ஆக்டர் கூட சண்டை, ஒரு ஆக்டர் கூட அஃபென்ஸ், இந்த மாதிரி அது இதுன்னு ஏதாவது ஒரு கிசு கிசு இந்த மாதிரி எந்த விதமான செய்திகளும் இது வரைக்கும் இல்லை. இப்போ புதுசாக வர்றது தான் எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருமே அதான் கேட்குறாங்க.
எல்லா நடிகர்களுமே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க, நீங்கள் இப்படி இருங்க இப்படி இருங்கன்ட்டு. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the celebrity எல்லாருமே வந்து தன் வாழ்க்கையிலேயே சரியா இல்லாமல் இருக்காங்க. இவங்க அட்வைஸ் கொடுப்பது சரியா?
இல்லை, அட்வைஸ் கொடுக்கறது சரியா தப்பான்னு நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லையாங்கிறது தான் விஷயம். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், அது சொல்கிற ஆள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சொல்கிற கருத்துக்கள் நல்லா கருத்துக்களாக இருக்கா, அது நமக்கு தேவையா தேவையில்லையா, அதை எடுத்து நீங்கள் யார் சொன்னால் அவர் ரிஷி மூலம் என்ன, ஆதி மூலம் என்ன, அவர் வந்து அவர் சரியாக இருக்காரா, அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க, நீங்கள் வந்து எனக்கு செட் ஆச்சுன்னா நான் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டு போயிடலாம். நீங்கள் அவர் சொல்கிற கருத்து தான் ஃபாலோ பண்ணணும், சொல்ல ஆளை ஃபாலோ பண்ணக்கூடாது. கண்ணதாசன் அவர்கள் தான் சொல்லுவார், என்னுடைய பாடல்கள் பாருங்க, என்னுடைய பாடலை ரசிங்க, என்னுடைய கவிதைகளை ரசிங்க, என்ன ஃபாலோ பண்ண நினைக்காதீங்க.
இப்போ நான் ஒரு கருத்து சொல்கிறேன்னா எனக்கே தோணும்ல, நான் மற்றவங்களுக்கு கருத்து தோன்றா நான் சரியா இருக்க மாட்டேனேன்னு தோணும்ல, அதே அவங்களுக்கு தோண மாட்டேங்குது.
கருத்து சொல்றது வேற, கருத்தை திணிக்கிறது வேற.
ஓகே,
இப்போ நான் ஒரு கருத்தை பொது வழியில் வச்சிடறேன், வேணுங்க எடுத்துக்கலாம், வேணாங்க விட்டுலாம். நான் சொல்லி நீங்கள் செஞ்சே ஆகணும்னு இருக்குல்ல, அதுதான் அங்கே தான் பிரச்சனை வரும். இப்போ நீங்கள் சொல்ல வர்றது யாராவது தெரியுது எனக்கு. விஜய் ஆண்டனி, gv Prakash இவங்கெல்லாம் சமீப காலமாக நிறைய தத்துவங்கள் சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அவங்களோட பர்சனல் லைஃப்பில் பார்த்தா 1000 பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நீங்கள் சொல்ற ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர். ஆனால் நீங்கள் அந்த கருத்துக்கள் நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டே ஆடணும்னு அவங்க சொல்கிறாங்களா?
இல்லை.
அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை வர்றப்ப தான் நீங்கள் வந்து அது பிரச்சனையாகும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கங்க, இல்லாட்டி விட்டுருங்க, இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் நான் அப்படி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல. நான் அப்படியே தான் வாழணும், நான் சொல்கிற மாதிரி தான் நான் வாழணும் அப்படின்னா எதுக்கு சொல்லணுன்றேன்? ஏன் வாழ்கிறத பார்த்து நீங்கள் கற்றுக்க மாட்டீங்களா? நான் ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அது நான் அதே மாதிரி நான் வாழ்ந்துட்டேன்னு வச்சுக்கலாம், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன்னா நீங்கள் பார்க்குறவங்க என்னைய மாதிரி ஃபாலோ பண்ணிடுவீங்களா? நான் காலையிலேருந்து டெய்லி வந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, கதர் வேஷ்டி கதர் சட்டை இந்த மாதிரி தான் போடுவேன். நீங்கள் கதர் வேஷ்டி கதர் சட்டை போடுங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு வச்சுங்க, ஒரு ஆள்கிட்ட நான் போட்டுகிட்டே இருந்தேன்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, என்னை பார்த்து நூற்றுல போட்டுருவாங்கல்ல. அதனால் சொல்கிற கருத்துக்களை வந்து நம்ம வேணும்னா எடுத்துக்கலாம், வேணாட்டி விட்டுடலாம். அது அவங்க அதை ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
பட் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒன்று தோணும்ல எல்லாருக்குமே காமனா, ஏன் அப்படி இருக்காங்க?
நீ எல்லாம் கருத்து சொல்றியா அப்படின்னா இல்லை, அப்படி கிடையாது.
ம்
இப்போ நீங்கள் சினிமாவில் வசனம் பேசுகிறாங்க, ஆனால் அவங்க நிஜ வாழ்க்கையில் எப்படி இருப்பாங்க?
ம்
அப்போ நீங்கள் பார்த்து கை தட்டிட்டு கொண்டாடிட்டு வர்றீங்க.
சினிமா வேற, ரியல் லைஃப் வேற இல்லை சார்.
சினிமா நடிகர் தானே வெளியில் பேசுகிறாங்க.
ஓகே, ரியல் லைஃப் கரண்ட்ல வந்து பேசுகிறாங்கல்ல, இன்டர்வியூ வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் இப்படி இருங்க, உங்களுக்காக இருங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இது போல கருத்துக்கள் வரும்போது நமக்கு கேள்வியாக வருது.
இப்போ நீங்கள் சோசியல் மீடியா நம்ம யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப்போ, ஒருத்தர் ஒருத்தர் பதிவு போடுறாரு, அவர் யாருன்னு நமக்கு தெரியுமா?
ம் தெரியாது, மோஸ்ட் ஆஃப் தெரியாது.
தெரியாது. அவர் ஒரு கவிதை போடுறாரு, ஒரு காலையில குட் மார்னிங் சொல்லி ஒரு தத்துவம் போடுறாரு, அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. அது நமக்கு அதை படிக்கிறப்ப நமக்கு ரிலேட்டடாக இருந்தால் தான் கொஞ்சம் நேரம் அதை படிப்போம், இல்லாட்டி அதை வந்து ஸ்க்ரால் பண்ணி விட்டுருவோம். அது மாதிரி எடுத்துக்கிற வேண்டியதான். அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க. அவங்க சொல்கிற
இல்லை சார், இப்போ யாரோ தெரியாத சோஷியல் மீடியா பர்சனுக்கும் நிறைய ரசிகர் பட்டாளம் கொண்ட ஒரு நடிகருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவர் நம்பி நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க. இப்போ நடிகர் அஜித்தா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அவருடைய இமானிசமா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஃபாலோ பண்றாங்கல்ல. இது போல ஜிவி பிரகாஷுக்கும் வந்து நிறைய ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு, அவர் சொல்றதை கேட்குறவங்களா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கேள்வி நான் முன்னாடி வைக்கிறேன்.
இல்லை, ஜிபி வந்து சமூக பிரச்சனைக்கு நிறையா அனிதா விஷயமா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காரு, நிறைய குரல் கொடுத்துருக்கிறார்.
ம் நிறைய ஹெல்ப் பண்ணுவார் ஆக்சுவலி. ம்
அது நல்ல விஷயம் தானே உங்களுக்கு.
ம் அதுதான் நானும் கேட்குறேன்.
அது அதே மாதிரி நம்ம இருக்கணும்னு அவசியம் இருக்கு.
ம்
ஒரு சமூகத்துக்கும் நல்ல விஷயத்த சொல்றாரு, நல்ல விஷயம் செய்யறாரு. அது பர்சனல் லைஃப்ல, இது பர்சனல் லைஃபுக்கும் பப்ளிக் லைஃபுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவருடைய ஃபேமிலியில வந்து இப்போ அந்த ஒரு பொண்ணை அவர் காதலிச்சு ஏமாற்றி கை விட்டுட்டாருன்னா நீங்க வாழ்க்கையில் எப்படி இருக்காருன்னு சொல்லலாம்.
ம் ம்
டைவர்ஸுங்கிறது நீங்கள் சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் நடக்குது. ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக 11 வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அதனால பிரிஞ்சுட்டாங்க.
இல்லை, சாதாரண டைவர்ஸாக இருந்தால் எல்லாருக்குமே நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வேலிட் தான். பட் அதை தாண்டி ஒன்று இருக்குன்னு தான் சொல்லப்படுது. அதனால தான் நான் கேட்குறேன் இந்த கொஸ்டின்.
இல்லை, அது இருக்குன்னு சொல்ல போனால் டைவர்ஸ் ஆனாலும் ஏதாவது ஒன்று இருக்கத்தானே செய்யும்.
ம்
இப்போ நீங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, டைவர்ஸ் பண்ண போகிறாங்க?
ம்
ஏதோ ஒரு ரெண்டு சைட்ல இருந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க போய் தான் டைவர்ஸ் நடக்கும்.
ம் ம்
அப்படிங்கும் போது அதை வந்து நம்ம வந்து அவங்க பர்சனல் இல்லை. அது ஒரு ஒரு ஜிவி பிரகாஷ் நடிகர் மியூசிக் டேரக்டர் தாண்டி ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் தனியாக பர்சனல்.
ஓகே.
அவங்க இன்னைக்கு செலிபிரிட்டியாக இருக்க போய் இதை பற்றி பேசுகிறோம்.
ம் ம்
செலிபிரிட்டியாக இல்லாதவங்க எத்தனை பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ அது அவங்களோட பர்சனல் மேட்ரு.
ம்
பொது வெளியில் அவர் எப்படி நடந்துக்கிறாரு, தன்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ரசிகர்களுக்கு என்ன சொல்றாரு, சமூக வலைதளங்களில் சமூக இடங்கள்ல அவர் எப்படி பதிவு பண்றாரு, என்ன பேசுறாரு, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அவருடைய பர்சனல் லைஃப் நமக்கு தேவையில்லையே.
ஓகே.
பொதுவாக செலிபிரிட்டி எல்லாருமே டைவர்ஸை நோக்கி தான் போகிறாங்க. இது பார்க்குற நமக்கே வந்து இப்போ நம்ம செலிபிரிட்டி ஆகிட்டா நம்மளும் இப்படி ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. ஏன் இது போல் டிசிஷன் எடுக்கிறாங்க அவங்க?
அது பல உளவியல் ரீதியான சில காரணங்கள் இருக்குது. நீங்கள் டெய்லி ஒரு 10 பேர் வந்து நீங்க நல்லா இருக்கீங்க, அழகா இருக்கீங்கன்னு சொல்லி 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 வந்து வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறப்ப உங்கள் மனநிலையில் அப்படி ஒரு இது வந்துடும்.
ம்.
ரெண்டாவது, உங்கள் செலிபிரிட்டி ஆகணும் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், எல்லாமே A to Z உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்.
okay.
அப்படிங்க அதுலேயும் கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, அதுலேயும் கொஞ்சம் சபலப்படக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அதுதான் ரீசன். வேற ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. பணம், புகழ், பேர் எல்லாமே உங்களுக்கு ஆன் டேபிளில் வந்துடும். அப்படிங்கும் போது சிலர் அதுலேயும் கண்ட்ரோலாக இருப்பாங்க, சிலர் அதில் கொஞ்சம் தடுமாறிடுவாங்க. அது உங்களுக்கு இதாயிருக்குல்ல.
நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க சுச்சி அவர்கள் பற்றி. அவங்க சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களோட பேட்டி நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஆடியன்ஸாக நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அவங்க?
இல்லை, அவங்க பேசுகிறத பொறுத்த வரைக்கும், அவங்க பார்த்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சரியான மனநிலையிலேருந்து பேசலை.
ம்.
ரொம்ப ஹைப்பராக பேசுகிறாங்க, திடீர்னு லோவாக பேசுகிறாங்க, கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஏதோ பெரிய டிப்ரெஷனில் இருக்கிறாங்கிறது மட்டும் தெரியுது அந்த வீடியோ பார்க்குறப்ப.
ம். பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களே சொல்கிறாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துன்னு கூட சொன்னாங்க.
ம்.
அந்த டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. அந்த டிப்ரெஷனுடைய வெளிப்பாடு இவங்க அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கிற வேண்டியவங்க எடுத்துக்கலாம், இல்லை அப்படி ஜஸ்ட் லைக் that விட்டுறவங்க விட்டுக்கலாம்.
பட் அவங்க சொன்ன கருத்துல ஒரு மெயின் புள்ளியா என்னன்னா, ஒரு கேங் இருக்காங்க, ஒரு மாஃபியா இருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையாலுமே சினிமா இண்டஸ்ட்ரியில இது போல மாஃபியா இருக்காங்களா? ஒருத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னு இருக்காங்களா?
இது சிலருக்கு வந்து குரூர புத்தி இருக்கும்.
ம்.
சில டேரக்டர்ஸ்க்கு, சில நடிகர்களுக்கு, சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய பேருக்கு இருக்குது அந்த மாதிரியான ஒரு பேட் ஹேபிட்ஸ்.
ம். ம்.
பேட் ஹேபிட் கூட சொல்ல முடியாது, ஒரு குரூரமான வக்கர புத்தி.
ம்.
ஒருத்தன் ஒரு டேரக்டர்லாம் ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் நல்ல சட்டை பேண்ட் ஏதாவது போட்டு வந்தான்னா அவனை ஷூட்டிங்கை கூட்டு போக மாட்டார்.
ஓ.
அந்த மாதிரி ஒரு ஆள்.
ம்.
ஒன்று ஒரு நடிகர் சில பேருக்கு ஒவ்வொருத்தவங்களும் தனியான ஒரு கேரக்டர் இருக்குது. ஒரு நடிகர்லாம் வந்து அவருக்கு வந்து உடம்பு நல்லா இருக்கிற மாதிரியான அசிஸ்டன்ட் டேரக்டரோ கோ ஆர்டிஸ்டோ இருந்தாருன்னா அவங்க வந்து அடிச்சு அடிச்சு விளையாடுவாராம்.
ம்.
இந்த மாதிரியான குரூர புத்திகள் எல்லாருக்கும். இவங்க எல்லாருமே சின்ன வயசுலேயே ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போனதுனால அந்த குரூர புத்தி எல்லாம் வந்த பிறகு உங்க வெளிப்படுது. இதுக்கு அந்த ஒத்த கருத்து உள்ள ஆட்கள் சேர்ந்து ஒரு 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 வாட்ஸ்அப் குரூப் மாதிரி வச்சுட்டு அதில் வன்மத்தை பேசிக்கிறது, ஆபாசத்தை பேசிக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. எல்லா சினிமா மட்டும் கிடையாது, அரசியல்வாதிகளுக்குள்ளேயும் அந்த மாதிரியான குரூப்லாம் இருக்குது, பேசுகிறாங்க, செலிபிரிட்டி இருக்காங்க, நிறைய எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இது பொது வழிக்கு வந்து யாரோ ஒருத்தவங்களை பாதிப்பு ஏற்படுத்துகிறப்போ அது ஒரு பிரச்சனையாக மாறும்.